Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம என்ன இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபெப்ரவரி 2ஆம் தேதி நடந்த ரா எபிசோடோட வியூவர்ஷிப் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அன்னைக்கு தான் வந்து ஸோ ரோமன் ரெயின்ஸ் அண்ட் சிஎம் பங்குக்கான ஒரு அருமையான செக்மெண்ட் நடந்துச்சு. ஸோ மேட்ச் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அந்த மேட்ரு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போதைக்கு அதோட வியூவர்ஷிப் தெரிய வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 3,01,00,000 வியூஸ் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ரா எபிசோட ரெக்கார்டை வந்து உடச்சிருக்கு. ஸோ அது என்ன ரெக்கார்ட்னா, ஸோ நம்ம ஜான்சனோட ஃபைனல் ரா இருந்துச்சுல, ஸோ அவரோட கடைசி மண்டே நைட் ரா. ஸோ அந்த ரெக்கார்டு அதுதான் கடைசியாக வந்து ஸோ அதிகமாக வியூவர்ஷிப் வாங்கின ஒரு ரா எபிசோடாக வந்து இருந்திருக்கு. ஸோ அந்த ரெக்கார்டை உடச்சி வந்து ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பின்னி எடுத்துட்டாங்க அந்த ரா எபிசோடில். ஸோ இதுலேருந்தே தெரியுது, ஸோ ரோமன் ரெயின்ஸ் அவர் தான் ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் ஒரு இன்டர்வியூவில் நிக்கி பெல்லா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அவங்க வந்து பேட் பன்னிக்கு வந்து ஸோ மேனேஜராக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாரி ஆசைப்படுறாங்க. ஸோ பார்க்கலாம் நடக்குதா அப்படிங்கிறத. அதான் நமக்கு இப்போ ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதாவது ஏஜே ஸ்டைல்ஸ் அண்ட் WWE இன்னமும் டிஸ்கஸ் பண்ணிருக்கிறாங்க. ஸோ ஏஜே ஸ்டைல்ஸோட ஃபியூச்சர் டபிள்யூடபிள்யூல டபிள்யூடபிள்யூ கான்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதாவது ஃபியூச்சர்லேயும் நம்ம ஏஜே ஸ்டைல்ஸ் நம்ம கம்பெனியில் இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி. ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தைகள் ரெண்டு பேர்த்துக்கிட்ட போயிட்டுருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ ஆனால் அது இந்த மாதிரி இருக்காது. எப்படின்னா டபிள்யூடபிள்யூல கான்ட்ராக்ட் போடுறது மாதிரியோ இல்லை மேட்ச் பண்ணுற மாதிரியோ ஒரு பார்ட் டைம் கான்ட்ராக்ட் மாதிரியோ ஸோ இந்த மாதிரிலாம் இருக்காதான். ஸோ அவரோட அதாவது இந்த பேச்சுவார்த்தை எதுக்கானதுன்னா, ஸோ மேபி இப்போ ஏஜே ஸ்டைல்ஸ் டபிள்யூடபிள்யூலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. பட் அவருக்கு ஏகப்பட்ட கம்பெனிலேருந்து ஆஃபர்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அங்கே ஒரு ரன்னுக்கு போயிடக்கூடாது. ஸோ இவ்வளோ பெரிய ரெஸ்லர்ஸோட ரிட்டைர்மெண்ட் நம்ம டபிள்யூடபிள்யூட முடிஞ்சிடணும். ஸோ இதுக்கு மேலே அனதர் கம்பெனி ரெஸ்லிங்கில் போய் ஸோ அவர் வந்து எந்த ஒரு மேட்சும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. ஸோ இதனால் இவருக்கு ஏதாவது ஒரு லெஜண்ட் கான்ட்ராக்ட் போட்டு டபிள்யூடபிள்யூல வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இவ்வளோ பெரிய ரெஸ்லரை அடுத்த கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. ஸோ இதனால் அவருக்கு ஒரு லெஜண்ட் கான்ட்ராக்ட் கொடுத்து, ஸோ ஓகே நீங்கள் ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டீங்க, நாங்கள் உங்களுக்கு ஒரு சேலரி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா தருவோம். ஸோ மேபி ஏதாவது ஒரு ப்ரொமோஷனல் ஈவெண்ட்டோ ஸோ இல்லாத ஏதாவது ஒரு ஸ்பீச் கொடுக்குறது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அந்த கான்ட்ராக்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிறது மாதிரி இருக்குது. இது கன்ஃபார்மாக 100% இருந்து இந்த மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குன்ட்டு ஸோ வரல. ஸோ அதாவது இது வந்து ஒரு ரூமராக கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்க பேசி கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏஜே ஸ்டைல்ஸை அடுத்த கம்பெனிலேருந்து விட்டுறதுக்கு டபிள்யூடபிள்யூ தயாரில்லை. ஸோ இதனால அவரை வந்து ரெஸ்லும் பண்ண வைக்காமல் கான்ட்ராக்டும் போடாமல் ஒரு லெஜண்ட் கான்ட்ராக்ட் மாதிரி சும்மா டபிள்யூடபிள்யூ உள்ள ஒரு ஸ்டார்ஸாக வந்து அப்படி சும்மாவே வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமா டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ சொல்லப்படுது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில.
அதாவது 13 வருஷம் கழிச்சு ஸோ ஏஜே ஸ்டைல் ஏஜே லீயும் நம்மளுடைய சிஎம் பங்கும் ஒரே பேப்பேரியில் வந்து மேட்ச் பண்ணுறாங்க. ஸோ கடைசியாக 2013 பேட்டில் கிரவுண்ட் பேப்பேரியில் தான் ஸோ ஏஜே லீயும் ஸோ சிஎம் பங்கும் கடைசியாக ஒன்றா ஒரே பேப்பரில் வந்து விளையாடின மேட்ச். ஸோ அதுக்கப்புறம் 13 வருஷம் கழிச்சு ஸோ இந்த வருஷம் எலிமினேஷன் சேம்பரில் தான் ஸோ ஏஜே லீயும் ஸோ சிஎம் பங்கும் ஒரே பேப்பரில் வந்து விளையாட போகிறாங்க. ஸோ அடுத்ததாக ஒரு இன்டர்வியூல வந்து சிஎம் பங்க் இருந்திருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ சிஎம் பங்க் விசஸ் செத் ரோலின்ஸுக்கான ஒரு மேட்சை வந்து ஹேர் விசஸ் ஹேர் மேட்சாக நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. ஸோ அதில் அவர் வந்து ஸோ செத் ரோலின்ஸ் வந்து தோக்கடிச்சிட்டு ஸோ செத்தை வந்து மொட்டை அடிச்சு விட்டுடலாம், அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் விருப்பப்படுறாரு. ஸோ செத்துக்கு மொட்டை அடித்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கெஸ் பண்ணுங்க. இந்த மேட்ச் நடந்தோன்னா ஸோ இந்த மாதிரி அதுவும் ஹேர் விசஸ் ஹேர் மேட்சாக இருக்குன்னா ஸோ இதுலேயே வந்து ஸோ நார்மலாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மேட்ச் நடக்குதுன்னா பயங்கரமாக பில்டு பண்ணுவாங்க. ஸோ ஹேர் விசஸ் ஹேர்னா சொல்லே வேணாம். அதுவும் அந்த மேட்ச் எந்த மாதிரி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். அதாவது ஒபா ஃபேமி வந்து என்எக்ஸ்டியில் இருக்கும்போது அவர் வந்து டைட்டிலில் தோத்தார்ல. ஸோ இப்போ ஒபா ஃபேமி வந்து ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அந்த டைட்டிலை வந்து நான் ரிக்கி சென்ஸ், அதாவது அவர் வந்து அதை வெக்கேட் தான் பண்ணார். வெக்கேட் பண்ணிட்டு ஸோ ரிக்கி சென்ஸ் அதுக்கப்புறம் அதை எடுத்து ஜெயிச்சார். ஸோ இப்போ வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அதை பற்றி நான் வந்து கவலையே படலை. ஸோ டபிள்யூடபிள்யூ என்ன ஒரு டிசிஷன்ஸ் எடுத்தாலும் ஸோ அதுக்கு அவங்க ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் இருக்கும். இது என்னோட வெறும் ஜாப் தான். ஸோ இது என் வேலை, அவங்க சொல்கிறத நான் செய்யணும். ஸோ அவங்களுக்கு என்ன செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால நான் அவங்கள்ட்ட கொஸ்டின் எதுவுமே கேட்கல, எதுக்காக நான் இப்போ வெக்கேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் எந்த ஒரு கொஸ்டினுமே அவர் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ டபிள்யூடபிள்யூக்கு இவர் ஒரு வர பிரசாதம் அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிடுச்சு. ஸோ ஏன்னா சில ரெஸ்லர்ஸ் கொஞ்சம் பிக்கப் ஆகிட்டாங்கனாலே ஸோ டபிள்யூடபிள்யூ பண்ணுற சில டிசிஷன்ஸ் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன் இப்போ பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்கன்னு கொஸ்டின் கேட்பாங்க. பிராக் லெஸ்னர்லாம் சொல்ல தேவையில்லை. ஸோ டபிள்யூடபிள்யூ சொல்கிறது பிராக்குக்கு பிடிச்சா மட்டும் தான் அவர் செய்வார். பட் அடுத்த பிராக்குன்னு சொல்லப்படுற ஸோ இந்த ஒபா ஃபெமி வந்து ஸோ டபிள்யூடபிள்யூ சொல்கிறத அப்படியே செய்கிறாருன்னா கண்டிப்பாக டபிள்யூடபிள்யூக்கு இவர் ஒரு லக்கி பர்சன். அடுத்ததாக ஃபைனலி பிராக் லெஸ்னரோட ரிட்டர்னை வந்து இப்போ டபிள்யூடபிள்யூ வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க, அஃபிஷியல் பண்ணிட்டாங்க. ஸோ அட்லாண்டாவில் நடக்க போகிற மண்டே நைட் ராக்கி, அதாவது பிப்ரவரி 23ஆம் தேதி நடக்க போகிற மண்டே நைட் ராக்கி, ஸோ பீஸ்ட் பிராக் லெஸ்னர் வந்து வர போகிறாரு. ஸோ வந்து கண்டிப்பாக ஸோ அவரோட ரெசல்மேனியா ஆப்போனண்ட் வந்து ஸோ செலக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டோரி லைன்ஸை பில்ட் பண்ணலாம். அடுத்ததாக நமது இந்தியன் நாட்டின் ஸோ ஆக்டரான வித்யுத் ஜம்வால் வந்து இப்போ ஹாலிவுட்டில் வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவி நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த மூவியில் நம்ம ரோமன் ரெயின்ஸ், கோடி ரோட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களோட ரீசன்ட் ஃபோட்டோ வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ வித்யுத் ஜம்வால் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக டபிள்யூடபிள்யூ எலிமினேஷன் சேம்பருக்கான அஃபிஷியல் போஸ்டர் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இதில் ஒன்லி நம்மளுடைய சிஎம் பங்க் அண்டு நம்ம ஏஜே லீ தான் இருக்கிறாங்க, ஹோம் டவுன் ஹீரோஸ். அடுத்ததாக நிக்கி பிளாக் ஹார்ட் அப்படிங்கிற ஒரு உமன் ரெஸ்லர் வந்து இப்போ டபிள்யூ டபிள்யூ ட்ரை அவுட்டில் வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததாக ஜேட் கார்கிலோட WrestleMania 42க்கான மேட்சுக்கான ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ டபிள்யூ இன்னமும் வந்து டிசைட் பண்ணி முடியலை. ஸோ ஜேட் கார்கிலோட WWE undisputed woman championship வந்து ஸோ யார் கூட டிஃபெண்ட் பண்ண வைக்கிறதுன்னு சொல்லி ஸோ இன்னமும் டபிள்யூ கிட்ட பிளான் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது பிளான் வச்சுருக்காங்க, பட் டிசிஷன் வந்து இன்னும் எடுத்து முடிக்கலையா. ஸோ அதாவது இப்போ நம்ம ஜேட் கார்கிலுக்கு ஒரு ரெண்டு மேட்ச், அதாவது மல்டிபிள் மேட்ச் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்களாம். ஸோ ஒன்று வந்து ஜேட் கார்கில் விசஸ் டிஃபனி ஸ்ட்ராட்டனுக்கான மேட்ச் நடத்தணும், அப்படி இல்லைன்னா ஜேட் கார்கில் விசஸ் சார்லட் ஃபிளாருக்கான மேட்ச் நடத்தணும். ஸோ இந்த ரெண்டு மேட்ச்சில் ஏதாவது ஒன்று நடத்தணும், இல்லைன்னா வேறு ஏதாவது மேட்ச் நடத்தலாமா அப்படிங்கிற ஒரு டிசிஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்களாம். பட் இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுலேருந்து ஒன்று மட்டும் தெரியுது. ஸோ ஒன்று டிஃபி விசஸ் ஜேட் கார்கிலுக்கான மேட்ச் நடக்கும், அப்படி இல்லைன்னா சார்லட் ஃபிளேர் விசஸ் ஜேட் கார்கிலுக்கான மேட்ச் வந்து ரெஸ்ல்மேனியாவில் நடக்கும். ஸோ அப்படியே இல்லைன்னா ஒருவேளை ஸோ ஒரு சர்ப்ரைஸ் ஆப்டண்டாக ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து ரெஸ்ல்மேனியாவில் தான் ரிட்டர்ன் வருவாங்கன்னு சொல்லி ஸோ ஜேட் கார்கில் விசஸ் பியாங்கா பிளேருக்கான மேட்ச் கூட நடத்தலாம். ஸோ இதனால தான் டபிள்யூ கொஞ்சம் சிவியராக வந்து டிஸ்கஷன் பண்ணிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம இப்போ மெயின் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் அல்ல போடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதாவது இப்போ ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ டபிள்யூடபிள்யூவோட WrestleMania 42க்கான டிக்கெட் செல்லிங் வந்து இப்போ ரொம்ப ஸ்லோவாக இருக்கான், ரொம்ப லோவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. குறிப்பாக டபிள்யூடபிள்யூ ரெசில்மேனியானாலே ஃபேன்ஸ் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ ஏன்னா அது ஒரு ஆனுவல் பேப்பரி அப்படிங்கிறதுனால ரொம்பவும் வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பாங்க. பட் டபிள்யூடபிள்யூ இப்போ ஷோ ரொம்ப மோசமாக நடத்துறதுனால ஸோ நார்மல் ராஸ் ஓகே, ஸோ யாருமே வந்து ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்க. ஸோ இதனால் நேரில் டிக்கெட் வாங்கிட்டு பார்க்குற ஃபேன்ஸுகளுக்கு அப்படி எப்படி இருக்கும். ஸோ அதே மாதிரி ரெசில்மேனியானா டிக்கெட் ப்ரைஸ் வேறு ஒரு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதனாலே வந்து இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப லோ இன்ட்ரெஸ்ட்டை வந்து காணிக்கிறாங்க. ஸோ டிக்கெட் செல்லிங்கும் மந்தமாக இருக்குது. ஸோ இன்னும் 2 மாதத்தில் ரெசில்மேனியா வந்துடும். ஸோ இதனால இப்போ டபிள்யூடபிள்யூ வந்து ஸோ ஒரு மீட்டிங் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இதனால வந்து WrestleMania 42க்கான ஸோ டிக்கெட் அந்த சேலிங் வந்து குறவாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்களாம். ஸோ அதில் ஒரு வேளை வந்து இந்த இப்போ இருக்கிற டிக்கெட் ப்ரைஸோட ப்ரைஸ் வந்து குறைக்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லைன்னா இன்னும் 2 மாதம் இருக்கிறதுனால ஸோ WrestleMania 42க்கு ஸோ எவ்வளோ தூரம் ஹைப் ஏற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ஹைப் ஏற்றி எப்படியாவது வந்து WrestleMania 42க்கான டிக்கெட் ப்ரைஸ் டிக்கெட் சேலிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஸோ ஒரு மீட்டிங் நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ டபிள்யூடபிள்யூக்கு வந்த நிலைமையை பாருங்களேன். So one of the best கம்பெனியாக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ WrestleMania 39 வரைக்கும் ஃபேன்ஸ் எல்லாரும் ரெசில்மேனியானா ஸோ ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. ஸோ எப்போ இந்த டிகோ பக்கம் போச்சோ அப்போத்துலேருந்து ரெசில்மேனியாக்கான அந்த ஹைப் அப்படியே போச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட் தட்டுங்க.